மற்றும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு Tamil தேர்வு தொடர் நானூற்றி எண்பத்தொன்று T N TET Test, Tamil Nadu Teachers Eligibility Test. தலைமைப்பண்பு. ஒரு ஆசிரியர் எவ்வாறு ஒரு வகுப்பறைக்குள் நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய லீடர்ஷிப்பை எந்த அளவில் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதை ஒரு சிறு கதையும் சொல்லி தெளிவுபடுத்துகிறோம். ஒரு ஆசிரியர் வகுப்பறையில் போய் அந்த மாணவர்களை எந்த அளவில் கவனம் செலுத்தி அந்த வகுப்பை ஒரு சக்சஸ்ஃபுல் கிளாஸ் ரூமாக மாற்றினால் அதுதான் மேலாண்மை, அவருடைய மேலாண்மையை குறிக்கிறது. வகுப்பறை நடத்தையை நிர்வகிக்க வேண்டும். அதை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பால் ஒழுங்கான கற்றல் சூழலை பராமரிக்க தெளிவான விதிகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒரு ஆசிரியரின் முன்மாதிரி எவ்வாறு இருக்க வேண்டும்? அவர் நேர்மை உள்ளவராக, நியாயம் மற்றும் கற்றலுக்குண்டான ஆர்வத்தை வெளிப்படுத்துபவராக இருக்க வேண்டும். மேலும் சமூக மற்றும் நெறிமுறை நடத்தைகளில் மாணவர்களை வழிநடத்த முன்னேற்பாடாக இருக்க வேண்டும். மாணவர் நல்வாழ்வை உறுதி செய்ய வேண்டும். மாணவர் நடத்தையை கவனித்து பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் இருக்கும் சூழ்நிலையை உருவாக்கி மாணவர்களிடையே ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட ஒரு ஆசிரியர் உதவ வேண்டும். ஒரு ஆசிரியர் தொடர்பு மற்றும் அவரது ஒத்துழைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், பெற்றோர்களிடமும் பிற ஆசிரியர்களிடமும் திறந்த மனப்பான்மையோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நல்ல சமூக உணர்வினை நியாயம் கற்பித்து வர வேண்டும். இப்போது நாம் ஒரு பள்ளியில் நடந்த ஒரு கதையை, அதாவது உண்மை கதையை இங்கு தெரிய வைக்க இருக்கிறோம். கவனமுடன் இந்த கதையை கேளுங்கள். ஒரு ஆசிரியர் முக்கியமாக தன் கவனத்தில் கொள்ள வேண்டிய இந்த பகுதி உண்மையிலேயே அவருக்கு உபயோகமாக இருக்கும்.
ஒரு பள்ளி. அந்த பள்ளியில் உள்ள ஏழாம் வகுப்புக்கு ஆசிரியர் வராத காரணத்தினால் மாணவர்களிடையே கூச்சல், குழப்பம், கும்மாளம் போட்டு வகுப்பு ஒரே அமளிகரமாக இருந்தது. சத்தம் போட்டு பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் மாணவர்கள் அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். அதே சமயம் தலைமை ஆசிரியரும் அந்த வகுப்புக்குள் நுழைந்து விட்டார். அவர் அங்கே நுழைந்ததுமே அனைவரும் அனைத்து மாணவர்களும் அமைதி காத்தனர். அனைத்து மாணவர்களும் தலைமை ஆசிரியர் கண்டவுடன் எழுந்து வணக்கம் கூறி இருக்க, தலைமை ஆசிரியர் அவர் பதிலுக்கு வணக்கம் கூறிவிட்டு அமர்ந்தார். தலைமை ஆசிரியர், ஏன் இந்த கூப்பாடு போட்டீர்கள்? உங்களுக்கு வரவேண்டிய ஆசிரியர் சிறிது காலதாமதமாக வருவார் என்று இப்போதான் தகவல் கொடுத்தார். அதனால்தான் அவர் வரும் வரை உங்களுக்கு நானே பாடம் எடுக்க வந்திருக்கிறேன் என்றார். அனைத்து மாணவர்களுக்குள்ளும் ஒருவித பீதியும் பயமும் அதிகரித்து கொண்டிருந்தது. எந்தவித அதிகாரமோ ஆத்திரமோ மாணவர்கள் முன் காட்டாத தலைமை ஆசிரியர் அனைத்து மாணவர்களை இருக்கையில் அமர செய்துவிட்டு வகுப்பு தலைவரை கூப்பிட்டு, யாரெல்லாம் விசிலடித்து கூத்தடித்தார்கள், பெயர் எழுதி வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். ஆமாம் என்று கூறி பத்து பேர் பட்டியலை தலைமை ஆசிரியரிடம் கொடுத்தார். சம்பந்தப்பட்ட மாணவர்கள் நமக்கு இன்றைக்கு தலைமை ஆசிரியர் சீட்டை கிழித்து வீட்டுக்கு அனுப்பப் போகிறார் என்று பதட்டத்துடன் இருந்தனர். தலைமை ஆசிரியர் பேசத் தொடங்கினார். உங்கள் நல்ல நேரம், நான் யாரையும் தண்டிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் நானும் ஒரு வீட்டின் தந்தை. எனக்கு இரண்டு பிள்ளைகள், எனக்கு ஒரு பையனும் ஒரு மகனும் மகளும் உண்டு. ஆனால் இப்போது எனக்கு என் மகள் மட்டும் இருக்கிறாள். நான் கோபத்தாபத்தில் என் மகனை திட்டி அடித்து உதைத்து காயப்படுத்தி விட்டேன். அவனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வைத்து மருத்துவ சிகிச்சை கொடுத்தால் எந்த அளவிலும் முயற்சி செய்தும் பயனளிக்காததால் அவனை நான் இழக்க நேர்ந்தது என்று தன்னுடைய சோக கதையை மாணவர்களிடம் பரிமாறிக்கொண்டார். தலைமை ஆசிரியர் நிலைமையை மாணவர்கள் மத்தியில் ஒரு கலக்கத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியதை தலைமை ஆசிரியர் உணர்ந்தார். அவர்களாவே தாங்கள் செய்த தவறுகளை உணர சிறிது நேரம் மௌனமாக தலைமை ஆசிரியர் மௌனம் காத்தார். சொல்லி திருந்த வைப்பதில் தான் நான் அக்கறை எடுக்கிறேன். இந்த பண்பு நலனை பல ஆண்டுகளாக கடைபிடித்து வருகிறேன். எந்த கோபமும் பலருக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதால் உங்கள் பெற்றோர்களும் என்னால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று தலைமை ஆசிரியர் கூறிய அறிவுரை மாணவர்களிடையே ஒரு சிந்தனையை தூண்டிவிட்டது. நான் சொல்வது சரிதானா என்று தலைமை ஆசிரியர் கேட்க அனைத்து மாணவர்களும் ஒரே குரலாய் ஆம் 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 சார் என்று சப்தமாய் உரைத்தனர். கூடுதல் கவனம் எடுத்து அமைதி காப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த கதையினால் நீங்களும் வகுப்பு ஆசிரியர் வரும் வரை காத்திருந்து பொறுமையாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறி முடிக்க வகுப்பு ஆசிரியர் நுழைந்தார். ஆகவும் தலைமை ஆசிரியர் பண்பை நீங்கள் உறுதியாக கடைபிடிப்பீர்களா என்று அவரிடம் மாணவர்களிடம் கேட்டுவிட்டு வகுப்பாசிரியரை பாடம் நடத்த சொல்லி தலைமை ஆசிரியர் சென்று விட்டார். இந்த கதை உண்மை கதை. ஒரு ஆசிரியர் எவ்வாறு எந்த கோபதாபத்துக்கும் இடம் கொடாமல் அந்த மாணவர்களின் நலனை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த கதையை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இன்னும் வரும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சிறு கதை எவ்வாறு ஒரு ஆசிரியர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி விடுவோம். இதனை விரும்பினால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.